மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். இன்றைய எங்களுடைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக சில ஸ்ட்ரக்சர் கேள்விகள் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவது கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கின்றது, அரசியலை கற்றல் என்பதிலே இரண்டு வகையான அர்த்தங்கள் காணப்படுகின்றது. அப்ப நீங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் அரசியலை கற்றல். அப்ப இந்த அரசியலை கற்றல் என்பது என்னத்தை குறிக்கின்றது என்று சொன்னால் எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் அல்லது அரசறிவியல் என்ற ஒரு பாடத்துறையை குறிக்கின்றது. அரசறிவியல் என்றால் என்ன என்பதை நாங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால், அனைவரினதும் சமூக வாழ்க்கையின் பிரதான அங்கமாக திகழ்கின்ற அரசியலை படிக்கின்ற ஒரு பாடம் தான் எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் அல்ல இந்த அரசியல் கற்றல். அப்ப இந்த அரசியல் கற்றல் என்பதிலே இரண்டு வகையான கருத்துக்கள் காணப்படுது என்று கேட்டால் அரசியல், அரசறிவியல் என்று சொல்லுவீங்கள். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன கேட்கப்படுகின்றது? இந்த அரசியல் விஞ்ஞானமானது இரண்டு அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கு என்று சொன்னால் அதை கல்வித்துறையாக கற்றல், நடைமுறை அறிவாக கற்றல். அரசறிவியலை கற்றல் என்பதிலே இரண்டு வகையான அர்த்தங்கள் அல்லது பொருள்கள் என்று கேட்டால் என்ன சொல்ல போறீங்கள் பிள்ளைகள்? அரசியல் விஞ்ஞானத்தை கல்வித்துறையாக கற்பதையும் நடைமுறை அறிவாக கற்பதையும் நீங்கள் கூறலாம். அப்ப இங்கே நீங்கள் அரசியல் விஞ்ஞானத்தை கல்வித்துறையாக கற்பீங்கள் என்று சொன்னால் ஒரு பாடசாலைகளிலே, தனியார் கல்வி நிலையங்களிலே, உயர் கல்லூரிகளிலே, அதே போல பல்கலைக்கழகங்களில் நீங்கள் இந்த அரசியல் விஞ்ஞானத்தை கல்வித்துறையாக படிப்பீங்கள். அதே போல நடைமுறை அறிவொன்றாக அரசியல் விஞ்ஞானத்தை எங்கே படிப்போம் என்று சொன்னால் சமவயது குழுக்கள், அதே போல குடும்பம், அரசியல் கட்சியுடைய பிரச்சாரங்கள், ஊடகங்கள், இவற்றினூடாகவும் நாங்கள் நடைமுறை அரசியல் விஞ்ஞானமாக படிக்க போறோம். அப்ப இந்த அரசறிவியலிலே இரண்டு வகையான அர்த்தங்கள் இருக்கு. என்ன பிள்ளைகள்? அரசியல் விஞ்ஞானத்தை கல்வித்துறையாக கற்றல், அரசியல் விஞ்ஞானத்தை நடைமுறை அறிவாக கற்றல். இரண்டாவது கேள்வி, அரசியல் விஞ்ஞானத்தினை ஆய்வு செய்வதற்கு பயன்படுத்தும் நவீன அணுகுமுறைகளை குறிப்பிடுக. அவர்களுடைய அரசியல் விஞ்ஞான பாடமானது ஏராளமான ஆய்வுகளை உள்ளடக்கிய பாடம். தினம் தினம் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. இந்த ஆய்வுகளை செய்வதற்கு அணுகுமுறைகள் பயன்படுத்தப்படும். அப்ப அரசியல் விஞ்ஞானத்தை இலகுவாக கேட்பதற்கான வழிமுறைகளைத்தான் நாங்கள் அணுகுமுறைகள் அல்லது பரிசீலனை என்று சொல்லுவோம். அப்ப இந்த அரசியல் விஞ்ஞான பரிசீலனைகளிலே மரபு ரீதியான அணுகுமுறை என்று இருக்கு, அதே போல நவீன அணுகுமுறை என்று இரண்டு வகைப்பாடு இருக்கு. நீங்கள் தெரியும், 2023ஆம் ஆண்டு ஃபைனல் எக்ஸாம்ல வந்த கேள்வி, அரசியல் பரிசீலனைகள் இரண்டு வகைப்படும் அவை எவை? அவை நவீன அணுகுமுறைகள், மரபு ரீதியான அணுகுமுறை. ஆனால் எங்களுடைய இந்த வினா என்னத்தை கேட்கிறாங்கன்னு சொன்னால், நவீன அணுகுமுறைக்கு இரண்டு உதாரணம் தருக. அப்ப நவீன அணுகுமுறைக்கு இரண்டு உதாரணம் என்று சொன்னால் சமூகவியல் அணுகுமுறையை குறிப்பிடலாம், அல்லது அரசியல் பொருளாதார அணுகுமுறையை குறிப்பிடலாம், அல்லது பெண்ணியல்வாத அணுகுமுறையை குறிப்பிடலாம், அல்லது பன்மைத்துவவாத அணுகுமுறை, அதே போல விஞ்ஞான அணுகுமுறை அல்லது நடத்தைவாத அணுகுமுறையை நீங்கள் நவீன அணுகுமுறைகளுக்கு உதாரணமாக குறிப்பிடுவீர்கள். அப்ப 2019ஆம் ஆண்டிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, மரபு ரீதியான அணுகுமுறைக்கு இரண்டு உதாரணம் தருக. அப்ப மரபு ரீதியான அணுகுமுறைக்கு இரண்டு உதாரணம் என்றால் தத்துவார்த்த அணுகுமுறை மற்றும் ஒப்பீட்டு அணுகுமுறைகள். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன? நவீன அணுகுமுறைகளுக்கு இரண்டு உதாரணம் என்று கேட்டால் பன்மைத்துவவாத அணுகுமுறையும் விஞ்ஞான அணுகுமுறை அல்லது பெண்ணியல்வாத அணுகுமுறையை நீங்கள் குறிப்பிடலாம். அடுத்த கேள்வி, மெய்யியல் ஆய்வில் ஈடுபட்ட அரசியல் சிந்தனையாளர்கள். அப்ப மெய்யியல் அணுகுமுறை அல்லது இலட்சியவாத அணுகுமுறை அல்லது தத்துவார்த்த அணுகுமுறை. அரசியல் ஆய்விலே முதலில் பயன்படுத்தப்பட்டதும் நீண்ட காலமாக நிலைப்பினை கொண்டதுமான அணுகுமுறையாக தத்துவார்த்த அணுகுமுறை காணப்படுது. இந்த தத்துவார்த்த அணுகுமுறையினுடைய முன்னோடி சிந்தனையாளர்கள் என்று சொன்னால் அரிஸ்டோட்டில் மற்றும் பிளேட்டோ என்ற சிந்தனையாளர்களை நீங்கள் குறிப்பிடுவீர்கள். அதே போல இந்த தத்துவார்த்த அணுகுமுறையை கையாண்ட ஐரோப்பிய சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் தோமஸ் ஜோன் லோக், அதே போல ரூசோ போன்ற சிந்தனையாளர்களை குறிப்பிட போறீர்கள். அதே போல தத்துவார்த்த அணுகுமுறையை கையாண்ட 20ஆம் நூற்றாண்டின் சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் மகாத்மா காந்தி, சார்ல்ஸ் டெய்லர் போன்ற சிந்தனையாளர்களை குறிப்பிடலாம். இதுல இன்னும் ஒரு கட்டமைப்பு வினா கேட்கப்பட சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இந்த அரசியல் தத்துவார்த்த அணுகுமுறையை கையாண்ட சிந்தனையாளர்களுக்கிடையிலே பல்வேறு வேறுபாடுகள் காணப்பட்ட போதும் அவர்கள் இரண்டு வழிகளில் தொடர்பு படுகின்றார்கள். அவ்விரண்டு வழிகளும் என்று கேட்டால் இவர்கள் அரசறிவியலாளர்களாக இல்லாமல் அரசியல் தத்துவவியலாளர்களாக காணப்படுகின்றனர். அதே போல இவர்கள் அரசியலை இலட்சிய கோணத்திலே பார்த்தார்கள். அப்ப இந்த தத்துவார்த்த அணுகுமுறை அல்லது மெய்யியல்வாத ஆய்வு முறையிலிருந்து நான்கு வகையான கட்டமைப்பு வினாக்கள் கேட்கப்படலாம். தத்துவார்த்த அணுகுமுறையினுடைய முன்னோடிகள், தத்துவார்த்த அணுகுமுறையை கையாண்ட ஐரோப்பிய சிந்தனையாளர்கள், தத்துவார்த்த அணுகுமுறையை கையாண்ட 20ஆம் நூற்றாண்டின் சிந்தனையாளர்கள், தத்துவார்த்த அணுகுமுறையை கையாண்ட சிந்தனையாளர்களுக்கு இடையில் காணக்கூடிய இரண்டு ஒற்றுமைகள். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன கேட்கிறார்கள்? தத்துவார்த்த அணுகுமுறை அல்லது மெய்யியல்வாத அணுகுமுறையினுடைய சிந்தனையாளர்கள் இருவரை தருக என்று கேட்டால் அரிஸ்டோட்டில் மற்றும் பிளேட்டோவை நீங்கள் குறிப்பிட போறீர்கள்.
அடுத்த கேள்வி, அரசியல் கட்சி முறைகள் ஐந்தாக வகைப்படுத்தப்படும். அதிலே தனி கட்சி முறையை பின்பற்றுகின்ற நாடுகளுக்கு ஒரு உதாரணமும், இரண்டு கட்சி முறையை பின்பற்றுகின்ற நாடுகளுக்கு ஒரு உதாரணமும் குறிப்பிட சொல்லி கேட்கிறாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த சமூகத்திலே பல்வேறுபட்ட அரசியல் நிறுவனங்கள் இருக்கின்றது. அரசியல் கட்சிகள், அமுக்க குழுக்கள், சிவில் சமூகங்கள், அரசு, அரசாங்கம், பாராளுமன்றம் என்று ஏராளமான அரசியல் நிறுவனங்கள் காணப்படுது. இதிலே அரசியல் கட்சி தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தினூடாக நாட்டின் இறைமை அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் குழுக்களைத்தான் நாங்கள் அரசியல் கட்சிகள் என்று சொல்லுவோம். இந்த அரசியல் கட்சிகள் காணப்படுகின்ற எண்ணிக்கைக்கு ஏற்ப அவற்றை நாங்கள் ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை, ஆதிக்கமுள்ள தனி கட்சி முறை, ஆதிக்கமுள்ள இரு கட்சி முறை என்று ஐந்தாக வகைப்படுத்தலாம். இதில் எங்கிட்ட கேட்கிறாங்கள், தனி கட்சி முறையை பின்பற்றுகின்ற நாடுகளுக்கு ஒரு உதாரணம் தருக. அப்ப தனி கட்சி முறையை பின்பற்றுகின்ற நாடுகளுக்கு மிகச்சிறந்த உதாரணம் என்று சொன்னால் சீனா. அப்ப நீங்கள் யோசிக்கலாம், ஏன் சீனாவிலே ஒரு கட்சி முறை காணப்படுது என்று சொன்னால், சீனா பின்பற்றுகின்ற அரசியல் கருத்தியல் எது என்று சொன்னால் சமவுடைமைவாதம். இந்த சமவுடைமைவாதிகளுடைய அல்லது சமவுடைமை அரச மாதிரியினுடைய ஒரு பண்பு தான் பிள்ளைகள், ஒரு நாட்டிலே ஒரே ஒரு அரச கட்சி ஒரு அரசியல் கட்சி காணப்படுறது. ஏன் அங்கே ஒரே ஒரு அரசியல் கட்சி காணப்படும் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம், நாட்டிலே சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரே ஒரு நோக்கம், ஒரே ஒரு கொள்கை தான். ஆகவேதான் சீனாவிலே ஒரு கட்சி முறை அல்லது தனி கட்சி முறை என்பது காணப்படுது. அதே போல இரு கட்சி முறை பின்பற்றப்படுகின்ற நாடுகளுக்கு உதாரணம் பெரிய பிரித்தானியாவை குறிப்பிடலாம், அல்லது ஐக்கிய அமெரிக்கா இரண்டு கட்சி முறைகளை பின்பற்றுகின்ற நாடுகளாக காணப்படுகின்றன. அவை இலங்கை எந்த வகைப்பாட்டுக்குள்ள வரும் என்று சொன்னால் ஆதிக்கமுள்ள இரண்டு கட்சி முறை என்பதுக்குள்ள வரும். என்றால் இலங்கையில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கன் சுதந்திர கட்சியும் அதே போல ஐக்கிய தேசிய கட்சியும் ஒரு மரபு ரீதியான கட்சிகளாக இருந்தது. ஆகவே எங்களுடைய இலங்கையினுடைய கட்சி முறையை ஆதிக்கமுள்ள இரண்டு கட்சி முறை என்று சொல்றாங்க. ஆனால் அது தற்காலத்திலே அதனுடைய அண்மைக்கால போக்கை நாங்கள் பார்க்கின்ற போது அது இரு கட்சி முறையிலே இருந்து விலகி பல கட்சி முறைக்கு மாற்றம் அடைந்து செல்வதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மேபி உங்களுடைய MCQ ஆக இந்த வினா வினவப்படலாம். அடுத்த கேள்வி, நவீன ஆள்புல அரசு 4 அங்கங்களை கொண்டுள்ளது. இவற்றுள் அரசியல் ரீதியான அங்கங்களை குறிப்பிடுக. அப்ப 35வது கேள்வி அரசு தொடர்பாக ஒரு கேள்வி வினவப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், சமூகத்திலே காணப்படுகின்ற அரசியல் நிறுவனங்களிலே மேலான நிறுவனமாக அல்லது சமூக அதிகாரத்தினுடைய ஒரு மைய நிறுவனமாக இந்த அரசு காணப்படும்.
இந்த அரசு ஒரு எண்ணக்கரு. இந்த அரசு தன்னகத்தே நான்கு மூலக்கூறுகளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. தேசிய அடிப்படை, அரசாங்கம், இறைமை, அதே போல வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசம். ஆனால் எங்களுடைய வினா என்ன கேட்கிறாங்க? இந்த அரசினுடைய மூலக்கூறுகளிலே அரசியல் ரீதியான அங்கங்கள் இரண்டை குறிப்பிட சொன்னால் அரசாங்கத்தையும் இறைமையையும் குறிப்பிட போறீங்க. எங்களுடைய கேள்வி என்ன? நவீன ஆழ்புல அரசினுடைய அங்கங்களில் அரசியல் ரீதியான அங்கங்கள் என்று சொன்னால் அரசாங்கமும் இறைமையையும் குறிப்பிடுவீங்க. நவீன ஆழ்புல அரசொன்றினுடைய பௌதிக ரீதியான அங்கங்கள் என்று உங்களிடம் ஒரு வினா முன்வைக்கப்பட்டால் நீங்கள் சொல்லுவீங்கள் வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசத்தையும் தேசிய அடிப்படையையும். ஆனால் எங்களோட கேள்வி என்ன பிள்ளைகள்? நவீன ஆழ்புல அரசொன்றினுடைய அரசியல் ரீதியான அங்கங்கள் என்று கேட்டால் அரசாங்கத்தையும் இறைமையையும் நீங்கள் குறிப்பிடணும். அடுத்த கேள்வி, பின்வரும் நூல்களை அல்லது கட்டுரைகளை எழுதிய சிந்தனையாளர்களை குறிப்பிடுக. அப்ப முதலாவது கட்டுரை தரப்பட்டிருக்கின்றது தேசிய அரசுகளின் முடிவு, the end of nation state. அப்ப இந்த புத்தகம் என்னத்தோடு தொடர்பு பட்டது என்பதை முதலாவதாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த தேசிய அரசுகளின் முடிவு என்பது உலகமயமாக்கம் அரசின் மீது எத்தகைய தாக்கம் செலுத்தி இருக்கின்றது என்ற தலைப்பிற்கு கீழே தான் நாங்கள் படிச்ச நாங்கள் தேசிய அரசுகளின் முடிவு. அப்ப இந்த தேசிய அரசுகளின் முடிவு என்ற இந்த கட்டுரை அல்ல இந்த நூலினை எழுதியது யார் என்று சொன்னால் ஜீன் மேரி கொஹெனே. ஜீன் மேரி கொஹெனே என்பவர் பிரான்சிய நாட்டவர். ஜீன் மேரி கொஹெனே அல்லது கொஹெனே என்று சொல்லுவாங்க. இவரால தான் தேசிய அரசுகளின் முடிவு என்று அந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. அதுல அவ என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த உலகமயமாக்கம் தற்கால தேசிய அரசுகளிலே எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது தொடர்பாக அதுல கலந்துரையாடப்பட்டிருக்கு. அடுத்த புத்தகம் சமூக முரண்பாட்டினுடைய செயற்பாடுகள். அப்ப இந்த சமூக முரண்பாட்டின் செயற்பாடுகள் என்பது என்ன தலைப்போடு தொடர்பு படுகின்றது என்று சொன்னால், முரண்பாடும் முரண்பாடு தீர்த்தலும். அதிலே முரண்பாட்டினுடைய சாதகமான விடயங்கள் தொடர்பாக இவ்வளவு நாள் நீங்கள் புரிஞ்சு வச்சிருப்பீங்கள். முரண்பாடு என்பது வெறுமனே பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகின்ற ஒன்று. ஆனால் முரண்பாடு என்பது பல்வேறுபட்ட சாதகமான விடயங்களை உள்ளடக்கிய அப்ப முரண்பாட்டினுடைய சாதகமான விடயங்கள் தொடர்பாக கூறுகின்ற ஒரு புத்தகம் தான் சமூக முரண்பாட்டின் செயற்பாடுகள். இந்த சமூக முரண்பாட்டின் செயற்பாடுகள் என்ற நூலினை எழுதியது யார் என்று சொன்னால் லூவிஸ் கோசர். அப்ப சமூக முரண்பாட்டின் செயற்பாடுகள் என்ற நூலை எழுதினது யார் பிள்ளைகள்? லூவிஸ் கோசர். சரியா பிள்ளை? அப்ப இந்த இப்படி ரெண்டு நூல்களை தந்து அதனுடைய ஆசிரியர்கள், அதாவது இரண்டு ஆசிரியர்களை தந்து அவர்கள் எழுதப்பட்ட நூல்களை குறிப்பிடுகின்ற ஒரு வினா உங்களிடம் கட்டாயமாக வரப்போகுது.
அடுத்த கேள்வி, ஒற்றையாட்சி நாடுகளில் மத்தியில் இருந்து கீழ் மட்டங்களுக்கு அதிகாரங்கள் பரவலாக்கம் செய்யப்படுகின்ற மூன்று வழிகளை குறிப்பிடுக. அப்ப இந்த கேள்வி அரசியலமைப்போடு தொடர்புபட்டது. ஓர் நாட்டினுடைய அடிப்படை சட்டமும் அந்நாட்டினுடைய மீ உயர் சட்டமாகவும் அரசியல் ஜாப்பு தான் காணப்படும். இந்த அரசியல் ஜாப்பு இறைமை அதிகாரத்தின் அடிப்படையிலே ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, சமஷ்டி ஆட்சி அரசியலமைப்பு, பாதி சமஷ்டி அரசியலமைப்பு, கூட்டாண்மை சமஷ்டி அரசியலமைப்பு என்று வகைப்படுத்துவோம். இதிலே ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நாட்டினுடைய இறைமை அதிகாரமானது தனியொரு மத்திய நிறுவனத்திடம் குவிக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் சொல்ல போறோம் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பிலே தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதிகாரங்கள் பரவலாக்கம் செய்யப்படுகின்றன. மத்தியிலிருந்து கீழ்மட்ட நிறுவனங்களுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படவில்லை, பரவலாக்கம் செய்யப்படுகின்றது. நீங்கள் பரவலாக்கம் என்ற சொல்லை மறந்துவிடக்கூடாது. ஒற்றையாட்சியோடு தொடர்புபட்ட ஒரு பதம். பகிர்தல் என்பது சமஷ்டியோடு தொடர்பட்டது. ஆனால் ஒற்றையாட்சியோடு தொடர்பட்ட பதம் என்னது? பரவலாக்கம். அவ மத்தியிலிருந்து கீழ்மட்டங்களுக்கு அதிகாரங்கள் பரவலாக்கம் செய்யப்படுகின்ற வகைகள் அல்லது முறைகள் என்று கேட்டால் அதிகாரத்தினை பன்முகப்படுத்தல், நிர்வாக பரவலாக்கம், அதிகார ஒப்படைத்தல். அப்ப அதிகாரத்தை பன்முகப்படுத்தல் என்றால் என்னென்று சொன்னால் தலைநகரத்திலே காணப்படுகின்ற இந்த பணியாட்குழுவை ஏனைய பிரதேசங்களுக்கு அனுப்புவதை நாங்கள் அதிகார பன்முகப்படுத்தல் என்று சொல்லுவோம். நிர்வாக பரவலாக்கம் என்று சொன்னால் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரங்களை கீழ்மட்ட நிறுவனங்களுக்கு வழங்கினால் அது நிர்வாக பரவலாக்கம் என்று அழைக்கப்படும். அதே போல அதிகார ஒப்படைத்தல் என்று சொன்னால் கொள்கைகளை உருவாக்கல் மற்றும் நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரத்தை நாங்கள் வழங்குவோமாக இருந்தால் அது அதிகார ஒப்படைத்தல் என்று அழைக்கப்பட போகுது. உங்களோட கேள்வி என்ன பிள்ளைகள்? ஒற்றையாட்சி நாடுகளிலே மத்தியிலிருந்து கீழ்மட்டங்களுக்கு அதிகாரங்கள் பரவலாக்கம் செய்யப்படுகின்ற வழிகள் என்ன? அதிகாரத்தை பன்முகப்படுத்தல், நிர்வாக பரவலாக்கம், அதிகார ஒப்படைத்தல் என்பதை நீங்கள் குறிப்பிடணும். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் பிரகாரம் அவசர கால நிலைகள் மூன்று காணப்படுகின்றது, அவை எவை? அப்ப இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சற்று வித்தியாசமானதாக காணப்படுகிறது. இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு இறைமை அதிகாரத்தின் அடிப்படையிலே அரைகுறை முறை அல்லது பாதி சமஷ்டி முறை என்று அழைக்கப்படும். அங்கு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பிலே ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குரிய பண்புகளும் காணப்படுகின்றது, அதே நேரம் சமஷ்டிக்குரிய பண்புகளும் காணப்படுகின்றது. உதாரணமாக இந்தியாவிலே அவசரகால நிலைமைகள் நிலவுகின்ற போது மத்திய அரசாங்கம் அதிகளவான அதிகாரங்களை பெற்று ஒரு ஒற்றையாட்சி நாடுகள் போல் செயலாற்ற முடியும். அப்ப என்னென்ன அவசர கால நிலைமைகள் என்று சொன்னால், நிதி நெருக்கடி நிலை, தேசிய அவசர நிலை, பிராந்திய அவசர நிலை. இந்த மூன்று அவசர கால நிலைமைகளின் போதும் இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கமானது அதிகளவான அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளும். அப்ப இந்தியாவில் காணப்படுகின்ற மூன்று வகையான அவசர கால நிலைமைகளும் என்ன பிள்ளைகள்? நிதி நெருக்கடி நிலை, தேசிய அவசர நிலை, பிராந்திய அவசர நிலை என்று நீங்கள் குறிப்பிடப்படுறீர்கள். அப்ப இந்தியாவிலே, அப்ப இது இந்தியாவோடு தொடர்புபட்ட இன்னும் ஒரு தலைப்பு, இந்தியாவிலே தற்போது எத்தனை மாநிலங்கள் காணப்படுகின்றன? பலர் சொல்லுவார்கள் 29 என்று. ஆனால் அரசியல் விஞ்ஞானம் படிக்கின்ற ஒரு மாணவர்கள் தற்கால அரசியலிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் பரீட்சை வினாத்தாள் தயாரிப்பவர்களும் உங்களுடைய பரீட்சை வினாத்தாளை திருத்துபவர்களும் எதிர்பார்க்கின்றனர். அந்த வகையில இந்தியாவிலே தற்போது எத்தனை அரசியலமைப்பு காணப்படுதுன்னு சொன்னால், சாரி, எத்தனை அரசாங்கங்கள், அதாவது எத்தனை மாநிலங்கள் காணப்படுகின்றன என்று சொன்னால் 28 மாநிலங்கள் தான் காணப்படுது. சரியா பிள்ளைகள்? அடுத்த விடயம், தாராண்மைவாத அரசியல் சிந்தனையாளராகிய ஜீன் ஜெக் ரூசோ என்பவரால் முன்வைக்கப்பட்ட இரண்டு எண்ணக்கருக்களை குறிப்பிடுக. அப்ப இந்த ரூசோ உங்களுக்கு தெரியும், ஒரு சமூக ஒப்பந்தவாத கோட்பாட்டோடு தொடர்பு பட்டவர். அதே நேரம் தாராண்மைவாதம் என்ற அரசியல் கருத்தியலோடும் மிகவும் நெருக்கமான தொடர்பு கொண்டவராகவும் அந்த அரசியல் கருத்தியலுடைய வளர்ச்சியிலே பெரும் பங்களிப்பு செய்தவராகவும் இந்த ரூசோ என்பவர் காணப்படுகிறார். அப்ப இந்த ரூசோ என்பவரால் இரண்டு எண்ணக்கருக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த ரூசோ என்பவரால் முன்வைக்கப்பட்ட இரண்டு எண்ணக்கருக்கள் என்று சொன்னால் பொது சித்தத்தையும் மக்கள் இறைமையையும் நீங்கள் குறிப்பிடப்படுகிறீர்கள். அப்ப ரூசோ என்பவரால் முன்வைக்கப்பட்ட இரண்டு எண்ணக்கருக்களும் என்ன பிள்ளைகள்? பொது சித்தம், மக்கள் இறைமை. அதே நேரம் ரூசோ என்பவரால் எழுதப்பட்ட நூல் என்று கேட்டால் சமூக ஒப்பந்தம், சோசியல் கான்ட்ராக்ட் என்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளணும். ஆனால் கேள்வி என்ன பிள்ளைகள்? இந்த ரூசோ என்பவரால் முன்வைக்கப்பட்ட இரண்டு எண்ணக்கருக்கள் பொது சித்தமும் மக்கள் இறைமை. பொதுமக்கள் அனைவரினுடைய விருப்பம் தான் பொது சித்தம், இறைமை மக்களுக்கு சொந்தமானன்னு சொல்றதுதான் மக்கள் இறைமை என்ற எண்ணக்கரு எங்களுக்கு சொல்லித்தார விடயம். அடுத்த கேள்வி, இந்திய மதசார்பின்மை வாதமானது இரண்டு பண்புகளை உள்ளடக்கியதாக இருக்கு. உங்களுக்கு தெரியும் மதசார்பற்ற வாதம். கடந்த வகுப்புகள்ல நீங்கள் மதசார்பற்ற வாதம் தொடர்பாக படிச்சிருப்பீங்கள். அதாவது இந்த அரசும் மதமும் ஒன்று கலக்கக்கூடாது, அரசியலுக்கும் மதத்திற்கும் எந்த தொடர்பும் காணப்படக்கூடாதுன்னு சொல்றதுதான் மதசார்பற்ற வாதம். தன்னை ஒரு மதசார்பற்ற நாடாக 1975ஆம் ஆண்டு அடையாளப்படுத்திய நாடு எதென்று சொன்னால் இந்தியா. அப்ப இந்த இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. அப்ப இந்திய மதசார்பின்மை வாதமானது இரண்டு பண்புகளை உள்ளடக்கியதாக இருக்கு. ஒன்று அறநெறி சார்பின்மை, இரண்டாவது சர்வ அறநெறிகளின் சேர்க்கை. அறநெறி சார்பின்மை என்று சொன்னால் எல்லா மதங்களையும் பக்கச்சார்பில்லாம பார்க்கின்றது. அதே போல சர்வ அறநெறிகளின் சேர்க்கை என்று சொன்னால் சகல மதங்களையும் சமமாக பார்க்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி, இலங்கையில் நாடு முழுவதும் ஒரே வகையான சட்டங்களை அறிமுகம் செய்த அரசியல் சீர்திருத்தம் எது? இலங்கை முழுவதற்கும் ஒரே வகையான நீதிமுறை அல்லது ஒரே வகையான சட்ட தொகுதி ஒன்றை முதன் முதலாக அறிமுகம் செய்த அரசியல் சீர்திருத்தம் எது என்று சொன்னால் கோல்புரூக் கேமரன் சீர்திருத்தம். 1833ஆம் ஆண்டு இந்த சீர்திருத்தமானது அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த கோல்புரூக் கேமரன் சீர்திருத்தத்துல வந்த ஒரு விஷயம்தான் நாடு முழுவதற்கும் ஒரே வகையான சட்ட தொகுதி. இதே கேள்வி காப்போத உயர்தர மாணவர்களுக்கும் வந்திருக்கு. அதே நேரம் சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சையிலே இதே வினா வந்திருக்கு. இதை நீங்கள் கவனத்தில் கொண்டிருக்கோம். இரண்டாவது விடயம், இனவாரி பிரதிநிதித்துவ முறைக்கு பதிலாக பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் அல்லது மாகாண ரீதியிலான பிரதிநிதித்துவ முறையை அறிமுகம் செய்த சீர்திருத்தம் என்று கேட்டால் மெனிங் அரசியல் சீர்திருத்தம். இந்த மெனிங் அரசியல் சீர்திருத்தத்திலே தான் பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் அல்லது மாகாண ரீதியிலான பிரதிநிதித்துவம் என்பது அறிமுகம் செய்யப்பட்டது. அப்ப கடந்த வருடம் இல்ல சில வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு வினாத்தாளிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இனவாரி பிரதிநிதித்துவ முறையை அறிமுகம் செய்த சீர்திருத்தத்தையும் பிரதேசவாரி பிரதிநிதித்துவ முறையை அறிமுகம் செய்த சீர்திருத்தத்தையும் குறிப்பிடுகிறார். அப்ப இனவாரி பிரதிநிதித்துவ முறை அறிமுகம் செய்தது கோல்புருக் கேமரன் சீர்திருத்தம். அதே போல பிரதேசவாரி பிரதிநிதித்துவ முறை அறிமுகம் செய்தது மெனிங் சீர்திருத்தம். அப்ப நீங்கள் ஒரு சந்தேகம் பெறலாம், கோல்புருக்கிலே இனவாரி பிரதிநிதித்துவ முறை என்பது அறிமுகம் செய்யப்பட்டது, அதற்கு பின் வந்த இந்த மெனிங் அரசியல் ஜாப்பிலே பிரதேசவாரி அறிமுகம் செய்யப்பட்டது. அப்ப இந்த மெனிங் அரசியல் ஜாப்போடு இனவாரி பிரதிநிதித்துவ முறையானது முற்றாக ஒழிக்கப்பட்டு விட்டதாண்டு கேட்டால் இல்லை. தொடர்ந்தும் அங்கே மெனிங் அரசியல் ஜாப்பிலே இனவாரி பிரதிநிதித்துவ முறையும் காணப்பட்டது, அதே நேரம் பிரதேசவாரி பிரதிநிதித்துவ முறையும் காணப்பட்டது. டொனமூர் அரசியல் ஜாப்பிலே தான் இனவாரி பிரதிநிதித்துவ முறை என்பது இல்லாமல் செய்யப்பட்டது. அப்ப இனவாரி பிரதிநிதித்துவத்தை அறிமுகம் செய்தது கோல்புருக் கேமரன் சீர்திருத்தம், இனவாரி பிரதிநிதித்துவ முறை இல்லாமல் செய்தது டொனமூர் சீர்திருத்தம், பிரதேசவாரி பிரதிநிதித்துவ முறை அறிமுகம் செய்தது மெனிங் சீர்திருத்தம் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஏதாவது ஒரு கட்டமைப்பு வினாக்கள் இதிலே இருந்து உங்களுடைய ஃபைனல் எக்ஸாமுக்கு 2024ஆம் ஆண்டு மாணவர்கள் அல்லது 2025ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு வரலாம். புரிஞ்சுதா பிள்ளைகள்? இவ்வளவு நேரம் நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் அதனோடு தொடர்புபட்ட சில தலைப்புகள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றோம். மிகுதி விடயங்கள், மிகுதி கட்டமைப்பு வினாக்கள் எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பில் நாங்கள் தொடர்வோம். Thank you பிள்ளைகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.